Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருப்பூர் கிருஷ்ணன் இந்த நாளில் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சொல்லக்கூடிய பதில் தான் சமூகத்துல ஏதோ எனக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி தங்களையும் மாய்த்து கொள்ளக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு இழப்பினுடைய பெரிய வலிகள் எல்லாம் நீங்க பார்த்தவங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த சமூகம், எழுத்து உலகில் இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இழந்திருக்காங்க. பட் அதெல்லாம் அவங்க கன்வே பண்ண விதம் இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கும். அதுலேயே ஒரு நேர்த்தியும் வலிமையும் மற்றவங்களுக்கு கிடைச்சிரும். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எப்படி சார் பல விஷயங்களை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கோயிலுக்கு போகிறதே ஆற்றாமையில தான் போகிறாங்க. ஸோ எப்படி எடுத்துக்கணும்? இலக்கியம் என்ன சொல்லுது?
இப்போ வலது கையை உயர்த்தணும்னா வலது கையை உயர்த்துறோம் மனதுக்குள்ள. இப்போ வலது கையை உயர்த்தணும் அப்படின்னு நான் நினச்சா வலது கையை உயர்த்துறேன், இல்லை இடது கையை உயர்த்தணும்னு நினச்சா இடது கையை உயர்த்துறேன், நடக்கணும்னு நினச்சா நடக்கிறேன். நம்முடைய வெளிப்புற உறுப்புகள் எல்லாத்தையும் நம்ம விருப்பப்படி இயக்க நம்மளால் முடியுது இல்லையா? அப்படி வெளிப்புற உறுப்புகளை நம்ம விருப்பப்படி இயக்கிறது போல மனதையும் இயக்க கற்றுக்கணும். மனதில் கடந்த காலத்தினுடைய மோசமான நினைவுகள் இருக்குன்னா நினைக்காதே அப்படின்னு சொல்லி நினைக்காம இருக்க கற்றுக்கணும். விவேகானந்தர் முடியும், ஒரு பயிற்சி தான் அது.
எப்படி சார்
சைக்கிள் நீங்கள் ஓட்டுறப்போ கீழே விழுவோம், பேலன்ஸ் தவறும். நான் முத முதல்ல சைக்கிள் கற்றுக்கிட்டப்போ சாக்கடையில் போய் விட்டேன் சைக்கிளை. எங்கள் அம்மாட்ட
எப்படி ஒரு இழப்பை எப்படி சார் அதை
இழப்புன்னு ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நம்ம சந்திக்கிறோம், எல்லா சம்பவங்கள், அதை புறநிலையில் நின்று பார்க்கணும், அவ்வளோதான். நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையினுடைய சர்க்கரை அம்மான்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க ஆகாயத்தில் பறந்தாங்க. அவங்க ஆகாயத்தில் பறந்ததை திருவி கல்யாண சுந்தரனார் பார்த்துட்டு ஆகாயத்தில் ஒரு கைம்பெண் பறப்பதை பார்த்தேன் அப்படின்னு உள்ளொளிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காரு. சென்னையில் ராயப்பேட்டை வெஸ்லி கட்டிடத்தின் மாடியில் நான் நின்ற பொழுது அந்த பெண்மணி பறவை சித்தர் அழைக்கப்படுபவர் பறந்து வந்து என் அருகே நின்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு மீண்டும் பறந்து விட்டார் அப்படின்னு அவர் எழுதுறாரு. அவருக்கு திருவான்மியூரில் சக்கரையம்மன் கோவில்னு ஒரு கோயில் இருக்கு.
ஆகாயத்துல
ஆகாயத்தில் பறந்தவங்க.
உண்மையான
உண்மை திருவிக்க எழுதியிருக்காரு. திருவிக்க உண்மையை தவிர வேற எதையும் சொல்லாதவர் அப்படின்னு ஈவே ராமசாமி நாயக்கர் சான்றிதழ் கொடுத்துருக்காரு. ஒரு காலகட்டத்தில் ஆகாயத்தில் ஒரு பெண்மணி பறந்ததை பார்த்து வரலாறு பதிவு செஞ்சிருக்கு, அது பொய்யல்ல. அந்த பெண்மணிக்கு அந்த நஞ்சுண்டராவ்னு ஒருத்தருடைய குருவா அந்த பெண்மணி மாறினாங்க. அது ஒரு தனி சரிதம். அந்த நஞ்சுண்டராவுடைய பரம்பரையில் வந்த சுமனா அப்படிங்கிற சகோதரி திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள் சமாதி பக்கத்தில் அந்த சர்க்கரை அம்மாவுக்கு கோவில் கட்டி அந்த கோவிலில் மக்கள் போய் வழிபடுறாங்க. அண்மையில் அந்த கோயிலுக்கு விழா நடந்தது, நான்லாம் போய் பேசிட்டு வந்தேன். அந்த சர்க்கரை அம்மாவுடைய தத்துவம் என்ன தெரியுமா? மனிதர்கள் துன்பம் சோகம்னு நினைக்கிறது அத்தனையும் மாயை. மனிதர்கள் உண்மையில் ஆனந்தமயமானவர்கள்.
ஆன்மா ஆனந்தமானது. நீ உன்னை உடல் என்றும் மனித பிறவி என்றும் நினைக்காமல் நான் ஆன்மஸ்வரூபம் என்று நினைத்து அந்த ஆனந்தத்தை அடைய கற்றுக்கொள் அப்படிங்கிறது அவங்க உபதேசம். அவங்க வாழ்க்கையில் அவங்க அடையாத கஷ்டங்களும் துக்கங்களும் கிடையாது. அப்புறம் தான் திருவண்ணாமலை பக்கத்தில் நட்சத்திர குணாம்பா என்கிற ஒரு சகோதரியை சந்தித்து அவங்கள குருவாக வச்சுக்கிட்டு அவங்க தீட்சையெல்லாம் வாங்கி ஸ்ரீசக்கர உபாசனை பண்ணி இந்த ஆகாயத்தில் பறக்கிற சித்தியெல்லாம் அடைஞ்சாங்க. அது ஒரு புறம். அவங்களுடைய தத்துவம் சொல்கிறது என்ன, நாம் உண்மையில் ஆனந்தமானவங்க. நம்ம வந்து கண்ணீர் விடுறதோ கதறதோ துயரப்படுறதோ இதெல்லாம் வந்து போலியானது, தவறானது, மாய். அதை தூக்கி போட்டு நீங்கள் உள்முகமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த ஆனந்தத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க முடியும். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க கார் வேண்டாம், பங்களா வேண்டாம், பெரிய வசதிகள் வேண்டாம். நீங்கள் ஆன்ம ரூபமானவர்கள், ஆனந்தமானவர்கள்ங்கிறத உணர்ந்தால் போதும். அப்படி உணர்ந்தால் பூரண நிம்மதி கிடைக்கும். மகிழ்ச்சியோடு நம்ம வாழ்க்கையை தொடர முடியும். வாழ்க்கையில் நமக்கு சில இழப்புகள் நேருது, நமக்கு சில கஷ்டங்கள் வருதுன்னா என்னமோ அது வந்து நமக்கு மட்டும்தான் நேருதுன்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு வர கஷ்டத்தை விட பல மடங்கு துயரத்தோட பலரும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இதே உலகத்தில், இல்லையா? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, கண்ணதாசன். அதனால சோகங்களை புறந்தள்ளிட்டு வாழறது தான் வாழ்க்கை. சோகங்களை புறந்தள்ள கற்றுக்கொள்றதுங்கிறது ஒரு பயிற்சி. திரும்பவும் நான் சொல்கிறேன், உங்களுடைய உடல் உறுப்புகளை நீங்கள் இயக்கிற மாதிரி உள் உறுப்பான மனதையும் உங்கள் விருப்பப்படி இயக்கிற சக்தியை நீங்கள் அடையணும். அதுக்கான பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளணும். தவறுதலாக ஒரு நினைவு வந்தது, ஒரு காம நினைவு வருது, ஒரு கோபம் வருது, இல்லை கடந்த கால துயரம் பற்றிய நினைவு வருதுன்னா மனதை ஒரு அதட்டல் போட்டு அடக்கி அந்த நினைவை நினைக்காமல் இருக்க செய்யணும். விவேகானந்தர் என்ன சொல்கிறாரு, ஒரு வியாதி வந்துருச்சுன்னு வைங்க, அந்த வியாதியை குணப்படுத்த நீங்கள் மருந்து தேட வேண்டாம். மருந்து தேடி போட்டுக்கிறீங்கன்னா போட்டுங்க, அது ரெண்டாம் பட்சம். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்த காலகட்டத்தின் நினைவை உங்களுக்கு உடல்நலம் இல்லாத போது மீண்டும் மீண்டும் நினைச்சா மூளையில் அந்த சிந்தனைகள் வருகிற போது இப்போ உங்கள் செல் மாறி உங்களுக்கு நோய் வந்திருக்கு, அந்த செல்லெல்லாம் அந்த ஆரோக்கியமான காலகட்டத்தை நோக்கி திரும்பி சரியாயிடும். அதன் மூலமே நீங்கள் வந்து நோயை குணப்படுத்திக்கலாம்னு விவேகானந்தர் எழுதுறாரு.
Super super
இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் உளவியல் ரீதியாக இருக்குது. அதனால் நம்ம கற்றுக்கணும், நம்முடைய மனதை நம்ம வசப்படுத்தணும், அதான் முக்கியம்.
சூப்பர் சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you sir.